எனது மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய அனைத்து தொப்புள் கொடி உறவுகளுக்கும் உங்கள் விஜயகுமாரின் கரங்கூப்பிய சிரம் தாழ்த்திய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் என்று அழைக்கப்படுகின்ற கள்ளர், மறவர், அகமுடியர் ஆகிய தேவரின சமுதாயத்திற்கு எந்த விதமான அரசியல் அங்கீகாரமும் இல்லை, அரசியல் அதிகாரமும் இல்லை. ஆகவே நமது இனத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமென்றால் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒருங்கிணைந்து வாழ வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும். ஆகவே பசும்பொன் சித்தரையாவின் வழியில் அனைத்து முக்குலத்து உறவுகளும் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் செயல்பட்டு, ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு நமக்கு உரிய அரசியல் அதிகாரத்தை, அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும். இதற்கு பல அமைப்பு தலைவர்களும் ஒன்று கூடி செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.